ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு வந்து சாமி ரூம் டூர். இங்கே இருக்கிற எல்லா ஃபோட்டோமும் ஒரு ஒரு மெமரிஸ் இருக்குது எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கல்யாணம் ஆகி போய் வந்து எங்கள் ஓரத்து நாங்கள் எல்லாம் ஒன்றா இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கே வீடு கட்டுறதுனால நாங்கள் எல்லாம் காலி பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக வந்துட்டோம். அப்போ வந்து பால் காசை பேர் இந்த பெருமாள், லக்ஷ்மி, பிள்ளையார், சரஸ்வதி, முருகர், வள்ளி தேவியை வந்து அங்கே வாங்கினது. இது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் கல்யாணம் ஆகி போனதுலேருந்து அந்த வீட்டில் இருக்குது.
வந்து.
அதேமாதிரி இந்த பெருமாளும் வந்து நான் கல்யாணம் ஆகி போனதுலேருந்து அங்கே இருக்குது. அப்புறம் நான் வீடு காலி பண்ண பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோம், அப்புறம் கொஞ்சம் சாமி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே சரிசமமாக பிரிச்சாச்சு. இது இதுவும் வந்து நான் கல்யாணம் ஆகி போனதுலேருந்து இந்த குட்டி குட்டியாக இருக்குது எல்லாமே சரஸ்வதி, பிள்ளையார், சாய்பாபா இது எல்லாமே வந்து அங்கே இருந்திருந்தாங்க. ஒன்று இது சாய்பாபா வந்து நான் கல்யாணம் ஆகி போகிறதுக்கு முன்னாடிலேருந்து கல்யாணம் ஆகி போனதுலேருந்து இது இருக்குது. இது வந்து வந்து இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாங்கள் வீடு மாறினோம்ல, அங்கே ஹவுஸ் ஓனர் வந்து கோயிலுக்கு போயிருந்தாங்க. அவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி இந்த படம் இது. பூரணி இது வந்து வந்து எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து கிஃப்ட்டு பண்ணது தான் எனக்கு. கொல்லுவில் வச்சு சொல்லிட்டு அவங்க கொடுத்தாங்க. இது இந்த அன்னபூரணி. டூர் போயிருந்தோம். அங்கே குபேரலட்சுமி ஒரு கோவில். அங்கே வந்து அம்மா வந்து இது யாரோ ஒருத்தவங்க வாங்கி கொடுக்கணும், குபேரன் நம்மளே வாங்கி வைக்கக்கூடாது வீட்டுக்கு. அதனால் எங்கள் அம்மா இதை வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இந்த இது இது வந்து பெரிய பாளையத்தவங்க கோயிலுக்கு போயிருந்தோம். இது வந்து சி கரு கருமாரியன், அது வந்து அங்காள பரமேஸ்வரி. இது வந்து பெரிய பாளையத்தில் இருந்தது. இது வந்து அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. வந்து எங்கன்னா நாங்கள் பெரிய பாளையத்துக்கு போனோமா, அங்கே வந்து நாங்கள் டூருமே போயிருந்தோம். அங்கே வந்து கறியெல்லாம் செஞ்சு நான்வெஜ் செஞ்சு படைச்சி இது பண்ணாங்க. இது வந்து தேங்காய்லாம் வந்து அங்கே கலசமே வச்சு இது பண்ணினாங்க. இது நான் மடியில் வாங்கினா வெல்லமும் இந்த ம தேங்காய் வாங்கினா அதை நான் வீட்டில் வந்து நான் கலசமாக வச்சு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் படைப்பேன். இது வெள்ளம் எருக்கு இருக்குல்ல செடி, அது ஒரு குச்சி. இது இது வந்து மஞ்சள் தடவி போட்டு வச்சு வீட்டுக்கு வச்சா நல்லா இது பண்ணாங்களா, அதனால பிள்ளையாருக்கு கிட்ட வச்சுருக்கோம் நான். இது இந்த ரெண்டு விளக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஐயப்பன் கோயில் போயிருந்தாங்களா, அப்போ இது வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ரெண்டு தட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ ஐயப்பன் கோயில் போகும்போது இந்த ரெண்டு தட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதேமாதிரி இந்த விளக்கும் வந்து இப்போ ஐயப்பன் கோயிலில் தான் வாங்கிட்டு வந்துருது. இதெல்லாம் வந்து அம்மா வந்து எனக்கு கல்யாணத்துக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் இது இது வந்து நாங்கள் வெத்தலை பாக்கு பழம்லாம் இதில் தான் விற்போம் நாங்கள். இது எனக்கு எங்கள் அம்மா தான் கொடுத்தாங்க. சாய்பாபா வந்து நான் கல்யாணம் ஆகி போனதுலேருந்தே இருக்குது இது இந்த சாய்பாபாவும். கேலண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது. இது நம்ம ஒரு ஒரு மந்த்து அப்படியே கீச்சு கீச்சு இது பண்ணிக்கலாம். சரி, இது வந்து சாமி நிறையா இருக்கா, ஒரு ஒரு நம்ம படைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். என்கிட்ட வந்து முருகர் தனியாக கிடையாது, சஷ்டி இருக்குது. அதனால் இது இப்போ முருகர்லாம் இதில் தனியாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து வந்து முருகர் போட்ட கேலண்டர் எனக்கு தனியாக வந்துச்சு. இதுதான் நான் வந்து இந்த வாட்டி வச்சு சஷ்டிக்கு தானே வச்சு படைக்க போகிறேன் நான். இது ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் சாமி ரூம் அறை. இது வந்து இது நான் வந்து வந்து டிவி ஸ்டாண்டு. இது இந்த வீட்டுக்கு வந்து எனக்கு சாமி ரூம் தனியாக கிடையாது. இப்போ வந்து நான் இருக்கிறது வந்து ரெண்டாவது வீடு வந்து இது வீட்டுக்கு நான் போனால் சாமி ரூம் தனியாக இருந்தால் நான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இடைபெறுவது Dhivya Shanmugam channel. பாய்.